Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட் டெக்கரேஷன் ஐடியாஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய விதமாக சாமி ஃபோட்டோவை எப்படியெல்லாம் அலங்கரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து சாமி ஃபோட்டோவுக்கு சாரீ கட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம வந்து எப்படி சாரீ கட்டலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சார் ப்ளவுஸ் பிட்டு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு சின்ன துண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட போதும், இந்த சாரீ கட்டுறதுக்கு உங்களுக்கு போதுமாக இருக்கும். ஸோ இது வந்து நான் ரெண்டு கலர் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து கீழே இருக்கிற சாரீக்காகவும் மேலே வந்து முந்தானைக்கு ஒரு கலரும் யூஸ் பண்ண போகிறேன். அட் the same time நான் செயின் அதை மாதிரியும் நான் இதில் அலங்காரத்துக்காக நான் போடுவேன். ஸோ எல்லாமே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது வந்து நான் மேலே முந்தானையாக யூஸ் பண்ண போகிறேன். கீழே வந்து இந்த ப்ளூ கலரை வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரே துணியாக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வீடியோக்காகவும் ஃபோட்டோவுக்காகவும் கலர் காம்பினேஷன் பிரைட்டாகவும் இருக்கணும், அட் the same time உங்களுக்கு பார்க்கவும் நல்லா இருக்கணும், ப்ரெசன்டபுளாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து துணியை வந்து ஒரு சின்ன துணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஹெம் பண்ணணுன்னா ஹெம் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு அவசியம் இல்லை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது எல்லாமே நமக்கு மறைஞ்சிரும் நம்ம பண்ணும்போது. ஸோ வந்துட்டு இதை மாதிரி ஒரு ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டே வாங்க. ஸோ நீங்கள் இதை எடுத்து எடுக்கும் போதே வந்து அது ஓரளவுக்கு செட் ஆகிடும். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் நல்லா கையை வச்சு இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா இப்படி இருக்கும் இல்லையா, இதை மாதிரி இருக்கும்போது நல்லா கையை வச்சு அதை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இழுத்து இழுத்து விட்டுடுங்க. ஸோ உங்ககிட்ட வந்துட்டு இப்படி பார்த்தாலே அதோட ப்ளீட்ஸ் உங்களுக்கு அழகாக தெரியும். ஸோ நம்ம இழுத்து விட்டால் இன்னும் நல்லாவே அந்த ப்ளீட்ஸ் வந்து நமக்கு வந்துடும். சில பேருக்கு வந்து வரலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, because based on the துணி. ஸோ துணியை பேஸ் பண்ணி தான் அது உங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் வரலைன்னா நீங்கள் அயன் பண்ணணும்னா அயன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணி ஸ்ட்ரைட்னர் வச்சு ஸ்ட்ரைட்னர் பண்ணிட்டாலும் டக்குன்னு இதாகிடும். இங்கே வந்து இதுதான் மெயினான இடமே. என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வந்து நூசி நூ ஊசி யூஸ் பண்ணலை, நூல் யூஸ் பண்ணலை. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டாப்லர் பின்னை தான் போட போகிறோம். ஸோ இங்கே ஒரு ஸ்டாப்லர் பின் போட்டுக்கோங்க. துணி அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து ஸ்டாப்லர் பின் உருகிரும். அதனால் நீங்கள் ரெண்டு சைடு ஸ்டாப்லர் பின் போட்டுக்கோங்க. இது வந்து கீழே இருக்கிற நம்ம புடவைக்குனோட கீழே வர பகுதிக்கு மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இப்போதைக்கு. ஸோ இது பண்ணதுக்கப்புறமும் நீங்கள் நல்ல ப்ளீட்ஸுக்கு வந்துட்டு இழுத்து இழுத்து கையிலேயே தேய்ச்சி தேய்ச்சி இழுத்து இழுத்து விட்டுடுங்க. ஸோ நமக்கு ஒன் ஹாஃப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த ஹாஃப்க்கு நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி இதை மாதிரி நூல் பிரிஞ்சு நிற்கிறது, அசிங்கமாக தெரிகிறதெல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன், ஹெம் பண்ணணுன்னா ஹெம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை மாதிரி நீங்கள் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. So at the same time நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேலே வந்து நம்ம பிடிச்சிருக்கிறதும் ஏறக்குறைய தான் இருக்கும். அந்த இடத்தையும் நீட்டாக வந்து நம்ம சிசர்ஸ் வச்சு அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு தடவை உங்களுக்கே பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எதை எதை நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் இந்த மாதிரி தேவையில்லாதது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒன் போர்ஷன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த போர்ஷன் பார்த்துடலாம். அடுத்ததுக்கு என்ன பண்ண போகிறோம், அது பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபோட்டோவில் வச்சு நீங்கள் ஹைட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு எவ்வளோ நீளம் வேணும் அதையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதையும் நீங்கள் சேர்ந்தால வெட்டி எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேல் மேல் போர்ஷன் பண்ண போகிறோம். ஸோ அந்த முந்தானியை நம்ம பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் துணியை எடுத்துக்கோங்க. ஸோ இதையுமே வந்து நீங்கள் நார்மலாக மடிக்கிற மாதிரி மடிச்சிட்டே வாங்க. ஸோ வரலைன்னா ஒரு ஒரு தடவை மடித்து மடிச்சும் தேய்ச்சி தேய்ச்சி விட்டு மடிச்சுக்கோங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் மேல் போர்ஷனையும் மடித்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு வி ஷேப்புக்கு நீங்கள் துணியை மடிச்சுட்டு அங்கேயும் ஒரு ஸ்டாப்லர் போட்டுக்கோங்க. Because இது வந்து இதில் ஒரு ஸ்டாப்லர் போட்டால் போதும், ஏன்னா இது நின்றுக்கும். ஸோ இதையும் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டு இதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் நான் யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே டபுள் சைட் செல்லோ டேப் தான். டபுள் சைட் செல்லோ டேப் போட்டு ஒட்டுனீங்க அப்படின்னாலேயே உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி. ஆஃப்டர் நீங்கள் முடிச்சதுக்கப்புறமா எல்லாத்தையும் பிச்சு போட்டுடலாம். ஆனால் வந்து நீங்கள் வேறு ஏதாவது கம் ஏதாவது போட்டிங்கன்னா ஃபோட்டோ ஸ்பாயில் ஆகிறதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டபுள் சைட் செல்லோ டேப் வந்து கீழே வந்து நல்லா பட்டையாக இருக்கிற மாதிரி ஒட்டினாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அது வந்து தெரிய போகிறது இல்லை. சாரீ வந்து அதுக்கு செல்லோ டேப்பை கம்ப்ளீட்டாக மறைச்சிடும். நீங்கள் எதில் ஒட்டியிருக்கீங்கன்னே தெரியாது உங்களுக்கு. அட் the same time சாரியும் வந்து விழலாம் செய்யாது, அப்படியே கம் நல்லா கச்சிதமாக அந்த மாதிரியே வந்து உங்களுக்கு பிடிச்சி நின்றுக்கும். ஸோ மேலே வந்துட்டு அம்மனோட அந்த தோள்பட்டை வர்ற இடத்துக்கு மட்டும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தின்னாக வெட்டிக்கிறேன். ஸோ இந்த அலங்காரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆடி முதல் நாள், ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இல்லை ஆடி பூரம், ஈவன் வரலட்சுமிக்கு கூட இந்த அலங்காரம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த டபுள் சைட் செல்லோ டேப்பில் நம்ம இங்கே ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு போர்ஷன்ஸ் ஆஃப் சாரீஸ், அதை வந்து நம்ம இப்படி அழகாக ஒட்டி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வச்சு நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா அமுத்தி விட்டீங்க அப்படின்னா அந்த கம்மோட போய் இந்த சாரீ வந்து நின்றுக்கும். அப்படி இல்லைன்னா தான் கீழே விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் ப்ளீட்ஸ் ஆகின்னு எடுத்து விடுங்க. அப்போ தான் அந்த ப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மேலேயும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முந்தானியும் நான் வந்து எதுக்காக அந்த we shape மடிக்க சொன்னேன் அப்படின்னா முந்தானியோட அந்த நமக்கு அந்த பல்லு வரும் பார்த்தீங்களா, அந்த இடம், அந்த இடத்துக்காக தான் நான் அந்த we shape மடிக்க சொன்னதே. ஸோ அதையும் நம்ம வந்துட்டு இதை மாதிரி பண்ணோன்னா சாரியோட பின்பக்கமும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் தெரியும். ஸோ மிச்சம் இருக்கிற துணியை என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ளீட்ஸை மட்டும் நீட்டாக எடுத்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் கீழே போர்ஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா சாரீ, அதோட அடியில் தள்ளிடுங்க. ஸோ தள்ளிட்டீங்க அப்படின்னா அதுவும் தெரியாது உங்களுக்கு, அசிங்கமாக பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எங்கெங்கே அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அயன் பண்ணி விட்ட மாதிரி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும். ரொம்ப இது ஒரு பத்து நிமிஷத்தில் அழகாக நீங்கள் இந்த அலங்காரம் வந்து பண்ணியே முடிச்சிடலாம். ஸோ இதை மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு ஒட்டியான மாதிரி நம்மளுக்கு இந்த ஸ்டோன் லேஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை மாதிரி ஒரு ஒட்டியான மாதிரி நான் ஒட்டிக்கிறேன். ஸோ இந்த ஒட்டியான கூட நான் வந்து கண்ணுக்கே தெரியாத மாதிரி பின்னாடி டபுள் சைட் செல்லோ டேப் போட்டு அதில் தான் நான் ஒட்டியிருக்கேன். ஸோ இதுவும் உங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறமா நீங்கள் சாமிக்கு செயின் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா அந்த செயினோட சைஸை மட்டும் பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து டபுள் சைட் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. ஸோ அதையும் ஒட்டினதுக்கப்புறமா இப்போ நான் வந்து எங்கே நான் எனக்கு எந்த இடத்துல செயின் வந்து கரெக்டாக தொங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அங்கே வந்து டபுள் சைட் செல்லோ டேப் போட்டு செயினையும் அதே டபுள் சைட் செல்லோ டேப்பில் நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஐடியா வந்து எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு முதல்ல எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Because இது கொஞ்சம் யூனிக்கான ஐடியா அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து எடுத்து போட்டதே. இந்த சேனலோட ஸ்பெஷாலிட்டியே வந்து நீங்கள் இந்த கண்டென்ட்டை வேறு எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இது கொஞ்சம் யூனிக்காக தான் நாங்களுமே உங்களுக்கு யோசிச்சு யோசிச்சு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட விமர்சனத்தை வந்து கீழே தெரிவித்தா மட்டும்தான் எங்களுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவும் எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். ஸோ இதை மாதிரி நான் வந்து செயினையும் ஒட்டிக்கிறேன். இந்த இந்த அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ நான் வந்து ஃபோட்டோவை வந்து படுக்க வச்சுருக்கேன். நான் இந்த ஃபோட்டோவை நிமித்தி வச்சு காட்டுறேன். நான் நிமித்தி வச்சு காட்டும் போது எதுவுமே உங்களுக்கு கீழே விழாது. உண்மையிலே நீங்கள் வந்துட்டு டபுள் சைட் செல்லோ டேப் போட்டிங்கன்னா, கரெக்டாக போட்டிங்கன்னா அது விழாமல் எவ்வளோ கச்சிதமாக நிற்குதுன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.